இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பீஃப் வறுவல் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இது வந்து ரச சாதத்துக்கு வெறும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்க பீஃபை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. தண்ணி நிறைய ஊற்றினீங்கன்னா உங்களுக்கு குக்கரை விட்டு தண்ணி வந்து விசில் வழியாக வெளியே வந்துடும். ஒரு கப்பே போதுமானதாக இருக்கும். ஏன்னா அந்த கறியிலே நான் நமக்கு தண்ணி விட்டு வரும். இப்போ கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு வச்சுட்டு ஒரு எட்டு விசில் வரட்டும். இப்போ இன்னொரு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து நான் தேவையான அளவு தேங்காய் ஊற்றிருக்கேன். தேங்காய் ஊற்றிட்டு மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ, ரெண்டு கருவாப்பட்டை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மூணு பல்லாரியை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் வதக்கும் போது ரொம்ப மணமாக இருக்கும். நான் இன்றைக்கி இரும்பு தவாயில் தான் செய்கிறேன். நல்லா வெயிட்டாக இருந்துச்சுன்னா நமக்கு வதக்கிறதுக்கு வரட்டதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா மூணு பச்சை மிளகாவை கீறி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பல்லாரி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பல்லாரி வந்து நமக்கு நல்லா நிறம் மாறி வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மூடி போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக பல்லாரி நல்லா வதங்கி வரும். நடுவில் மூடியை கலந்துட்டு நடுவில் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக பல்லாரி நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், பல்லாரி நமக்கு நல்லா வதங்கியாச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம தக்காளி பழம் சேர்த்துடலாம். நான் நல்லா பழுத்த தக்காளி பழம் மூணு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதுவும் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளி பல்லாரி எல்லாம் நல்லா மசிய வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கிட்டே நல்லா வதக்கிடுங்க. இப்போ பாருங்கள், பல்லாரி தக்காளி எல்லாம் நல்லா வதங்கியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா குழைவாக வந் வெந்திருக்கணும். இப்போ பல்லாரி தக்காளி எல்லாம் நமக்கு நல்லா வதங்கியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்ச கறியை சேர்த்துடலாம். இப்போ வேக வச்சு எடுத்த கறியை நம்ம அதில் சேர்த்துடலாம். இது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நமக்கு குக்கர்லேயே வெந்து வந்துடுச்சு. ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இதில் நம்ம வதக்கும் போதே மீதியும் வெந்துடும். இப்போ நம்ம வேக வச்ச கறியை சேர்த்துட்டு இந்த தக்காளி வெங்காயத்தோட நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி தனியாக வேக வச்சு தனியாக இந்த மாதிரி வரட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் பீஃப் சாப்பிடாதவங்களாக இருந்துச்சுன்னா நீங்கள் மட்டனில் கூட இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். மட்டனில், சிக்கனில் கூட இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். சிக்கனில் செய்கிறதா இருந்தால் நீங்கள் குக்கரில் வேக வைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இப்போ நம்ம மசாலா கொடுத்துக்கலாம். இப்போ மசாலாவில் வந்து நான் ஒன்றரை டீஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கரம் மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பெருஞ்சீரக பொடி வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாயோடு சேர்த்து நல்லா அந்த கறியை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து அந்த கறி வேக வச்ச தண்ணியை தூர கொட்டிடாதீங்க. இந்த நம்ம இந்த வரட்டும் போது இந்த தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம வேக வச்ச தண்ணியை நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு அரை டம்ளர் வேக வச்ச தண்ணியை தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நடுவில் நடுவில் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா நடுவில் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா நமக்கு அடி பிடிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சுருள சுருள நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கால் டம்ளர் தண்ணியும் ஊற்றணும், அதுவும் நல்லா சுண்டிட்டு பாருங்கள். தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு தண்ணி நீங்கள் அந்த வேக வச்ச கறி வேக வச்ச தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஃபைனலாக வந்து ஒரு டீஸ்பூன் வந்து வெறும் பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். நான் பெப்பர் தூள் சேர்க்குறதுனால நான் வந்து மிளகாத்தூள் குறைச்சி தான் நான் சேர்த்துக்கிட்டேன். அரை டீஸ்பூன் தான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அதனால் பெப்பர் தூள் வந்து நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மிளகாத்தூள் வேண்டாம், பெப்பர் தூளில் இருக்க காரமே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிளகாத்தூளை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பெப்பர் தூளை கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. இப்போ ஃபைனலாக வந்து பெப்பர் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டிங்கன்னா நமக்கு பீஃப் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கெலாம் அருமையாக இருக்கும். வெறும் சூடான சாப்பாட்டில் போட்டு நீங்கள் விரவி சாப்பிட்றதுக்கு கூட சூப்பராக இருக்கும். நான் அன்றைக்கி ரசம் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த பீஃப் வறுவல் தான் அன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது நீங்கள் மட்டன்லேயும் செஞ்சு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.